Hi sweet listeners, Ungal Iniyavan. நம்மை நம்மில் தொலைத்தோம், நாம் கரங்களை மட்டும்தான் பிடித்தோம். கண்மூடித்தனமாக நம்பினோம், நாம் ஓடிவிடுவோம் என்று துணிந்தோம். எதிர்ப்புகள் நிறைந்ததுதான் காதல், ஆனால் அவர்கள் எதிரிகள் அல்ல. எளிதில் சேர்ந்து விடுவோம் என்று நினைத்தோமோ? கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் சோர்ந்து போவதில்லையே. நாம் சந்திக்கும் கணமே சோகங்கள் பறந்து போய்விடுகிறதே. காதலே பொறாமைப்படும்படி காதலிப்போம். பெற்றோர்களே, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கு வாழ வெளியில்லாமல் அல்ல, உங்களுடன் வாழ ஆசைப்படுகிறோம். நாங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்களை பார்த்து கொள்வது எங்கள் கடமை அல்லவா? நீங்களே பெருமை கொள்ளும் விதத்தில் உங்களை பார்த்து கொள்வோம். நீங்களே எங்களை சீக்கிரமாக சேர்த்து வைத்திருக்கலாமோ என்று யோசிக்க வைப்போம். உங்கள் பிள்ளைகள் அல்லவா? உங்கள் குணம் எங்களிலும் உள்ளதல்லவா? உங்கள் அன்புக்கு ஏங்கும் பிள்ளைகள்.